அருள்மறை அறிவை ஆனந்தமாய் ஏந்தி ஆதியவன் அருள்பதியை அனந்தரமாய் ஏற்க அறிவின் தாய் ரவாஹியாவின் கரம் பிடிக்கும் பிஞ்சுகளே, உங்கள் வரவு நல்வரவாகட்டும். இல்மெனும் பானத்தை எமது அறிவு கிண்ணத்தில் அழகாக ஊற்றும் கண்ணியத்திற்குரிய உஸ்தாத்மார்களே, எனது அறிவின் தந்தையான பெரிய ஹஸ்ரத் அவர்களே, இந்த நிகழ்வின் கதாநாயகர்களான எம் ரவாஹியா குடும்பத்தில் இணையும் புதிய சொந்தங்களே, பெற்றோர்களே, அனைவருக்கும் அன்பின் காணிக்கையாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் முன்னிலையில் சுயசரிதை என்ற தலைப்பில் என்னை பற்றி சில வரிகளை முன்வைக்க பணிக்கப்பட்டிருக்கின்றேன். எனது பெயர் ஹிபாப். நான் கலேவல என்ற ஊரை பிறப்பிடமாக கொண்டவன். சென்ற வருடம் பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி மதரசாவிற்கு புதிய மாணவனாக வருகை தந்தேன். மதரசாவிற்கு சேர்ந்த காலகட்டத்தில் எனக்கு எப்படி இந்த முழு குர்ஆனையும் மனனம் செய்வேன் என்ற எண்ணம் எனக்குள்ளே இருந்து கொண்டே இருந்தது. என்னுடைய கண்ணியத்திற்குரிய உஸ்தாத்மார்கள் என்னை அழகிய முறையில் நெறிப்படுத்தி வழிகாட்டினார்கள். அதனால் தற்பொழுது நான் திருமறையில் இருந்து ஏழு ஜுசுக்களை உள்ளத்தில் சுமந்தவனாக உங்கள் முன்னிலையில் வந்து நிற்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு எப்படி அல் குர்ஆனை மனமிட வேண்டும் என்ற ஆசை பிறந்தது என்ற கதையை சொல்கிறேன், கேளுங்கள். எனது குடும்பத்தில் என்னுடைய மாமாவின் மகனான யாக்கூத் என்பவர் குர்ஆனை மனனம் செய்து ஹாஃபிதாக மாறி அழகான துணியில் குர்ஆன் ஓதுவதை நான் பலமுறை கேட்டிருக்கின்றேன். அந்த நேரமெல்லாம் என்னுடைய உள்ளத்தில் நானும் இவ்வாறு ஓத வேண்டுமே, குர்ஆனை சுமக்க வேண்டுமே என்ற ஆசையும் ஆதங்கமும் எனக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக உருவெடுக்க ஆரம்பித்தது. நாங்கள் மரணமிட வந்திருப்பது ஒரு சாதாரண புத்தகத்தையோ ஒருவருடைய பேச்சு பதிவையோ அல்ல. மாற்றமாக அகிலத்தை அழகுற அமைத்து படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் ஏகவல்லவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய கலாமை, பேச்சை உள்ளத்தில் சுமக்க வந்திருக்கிறோம். ஹாஃபிஸ் ஆகுவது என்பது சாதாரண ஒரு விடயம் அல்ல. குர்ஆனுடைய கண்ணியம் மகத்தானது, அதை சுமந்த ஹாஃபிஸின் கண்ணியமும் மகத்தானது. குர்ஆனை சுமந்த ஹாஃபிஸின் தாய் தந்தைக்கு நாளை மறுமையில் அல்லாஹு தஆலா கிரீடம், கண்ணியமான ஆடை என்பவற்றை அணிவிக்க காத்து கொண்டிருக்கின்றான். அதை மரணம் செய்தவர்களுக்கு அவருடைய குடும்பத்திலிருந்து நரகம் கடுமையாக்கப்பட்ட பத்து நபர்களுக்கு சொர்க்கத்திற்காக பரிந்து பேசும் பாக்கியத்தையும் கொடுக்கிறான்.
மேலும் அவருடைய பெற்றோருக்கும் குடும்பத்தினருக்கும் இப்படியான வெகுமதிகள் என்றால் மரணம் செய்த ஹாஃபிதுக்கு எவ்வளவு சிறப்புகளும் வெகுமதிகளும் இருக்கும் என்பது அறிவுக்கு எட்டாத ஒரு விடயம். அல் குர்ஆனை மரணம் செய்வது என்பது அவ்வளவு கஷ்டமான ஒரு விடயம் அல்ல. ஏனென்றால் அல்லாஹ் அவனுடைய திருமறையிலே கூறி காட்டுகின்றான், அல் குர்ஆனை மரணம் செய்வது இலகுவானது. நாங்கள் ஒரு விடயத்தை சிந்திக்க வேண்டும். உலகில் எத்தனையோ சிறார்கள் இருக்கும் பொழுது அவர்களிலிருந்தும் அவருடைய அருள்மறையை உள்ளத்தில் சுமக்கும் பாக்கியத்தில் எம்மில் சிலருக்கு தெரிவு செய்து தந்திருக்கிறான் என்பது எவ்வளவு பெரும் பாக்கியமான விடயம் என்பதை நினைத்தாலே எனது கண்கள் ஆனந்த மிகுதியால் கண்ணீர் வடிக்கின்றன. அது மாத்திரமல்ல, அல்லாஹு தஆலா நாளை மறுமையிலே ஒரு ஹாஃபிலை அவருடைய குர்ஆனை ஓதும்படி சொல்லுவான். அவர் ஓத ஓத ஒவ்வொரு வசனங்களுக்கும் ஒவ்வொரு அந்தஸ்துகள் உயர்ந்து கொண்டே ஏறிக்கொண்டே செல்லுவார். அவர் எங்கு முடிக்கிறாரோ அதுதான் அவருடைய சுவனத்தின் படித்தரமாக அந்தஸ்தாக இருக்கும் என்று அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அண்மையில் நாங்கள் அனைவரும் நிகழ்வி நிகழ்விற்கு சென்றோம். அங்கு ஏழு வயதில் ஹாஃபிதாகிய ஒரு சகோதரரை சந்தித்தோம். அவர் இவ்வளவு சிறிய வயதில் பெரும் பாக்கியத்திற்கு சொந்தக்காரராக மாறியிருப்பதை பார்த்து நாங்கள் பொறாமைப்பட்டோம். எனவே மாணவர்களாகிய நாங்கள் குறுகிய காலத்தை குர்ஆனை மனனம் செய்து முடிக்க முடியுமோ அவ்வளவு வேகமாக மனனம் செய்ய வேண்டும் என்ற உறுதிமொழியை இந்த நாளிலே எடுத்துக்கொள்வோம். வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அவருடைய ஹக்கான தீனை ஹக்கான முறையில் கற்று அமல் செய்து ஈருலகிலும் வெற்றி பெற்று கூட்டத்தில் எம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.